உடச்சி ஊற்றுன முட்டை எக் புஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது கூடவே நாம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததும் இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம ஆல்ரெடி ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சரி, ரெண்டுலேருந்து நாலு தக்காளி வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து இதோட ரிச் லுக் டேஸ்ட் கொடுக்கும். நல்லாவே தக்காளியை வணக்கிக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் வணங்கி வந்ததும் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வரைக்கும் நான் தண்ணியை ஆட் பண்ணல. நீங்கள் இப்போ மசாலா ஆட் பண்ணி கொஞ்சமாக வணக்கி விட்ட பிறகு மசாலா கரையிற மாதிரி ஸ்டேஜ் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். நம்மளுக்கு மோஸ்ட்லி தக்காளியிலேருந்தே தண்ணி வந்து இறங்கிரும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கி தக்காளி வந்து ஜூஸினஸ்ஸாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மூணு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இது சப்பாத்திக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பார்த்துக்கோங்க. முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.